அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 89, உட்பகை. குறள் எண் 885. உறல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். உறல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். உறவு முறையால் உட்பகை உண்டாகுமானால் அது அரசனுக்கு இரக்கும் வகையான குற்றங்கள் பலவற்றையும் தரும். உறவு முறையால் உட்பகை உண்டாகுமானால் அது அரசனுக்கு இரக்கும் வகையான குற்றங்கள் பலவற்றையும் தரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.